Hello friends, இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் மூலப்பாளையமில் இந்த இடம் வந்துட்டு கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைஞ்ச இடத்துல சைட் லொக்கேட் ஆகிருக்கு. நல்ல ஒரு பெரிய சைட் இது. 1893 square feet land area. நல்ல மெயினான ஏரியாக்குள்ளே அமைஞ்சிருக்கு. Ready to occupy site. இங்கே per square feet என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா 4500 ரூபாய் சொல்கிறாங்க. Negotiable இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிளாட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers. நீங்களும் எங்கள் சேனலை விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you viewers.